நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேரும் ஜாதகம் ஃபோட்டோலாம் அனுப்பிச்சுட்றாங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் அனுப்பிச்சுட்றாங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஜாதகம்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நமக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சுட்றாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்தா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்தா வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான வரன்களை நீங்களாகவே தேர்ந்தெடுத்து நீங்களாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க.
சார் வணக்கம் சார். நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேங்க.
இந்த மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆச்சுங்க.
ஜாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்ற மாதிரி போட்டிருக்கோம்ல சார், ஏன் அது இன்னும் ஓப்பன்
இந்த 16 வருஷ காலகட்டங்களில் அந்த முருகன் அருளால் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சிருக்குதுங்க.
உங்கள் லிங்க்கை டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகல ஜாதகம்.
அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும் நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க.
புரியுதுங்களா?
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பையனுக்கு ஜாதகங்க, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகங்க.
பாருங்கள் சார், வாட்ஸ்அப்பில் பாருங்கள், ஏதாவது டவுட்னா கால்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகமே நம்மள்கிட்ட நிறையா வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி இப்போ விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட பசங்களாம் நிறையா இருக்காங்க. இந்த மாதிரி விஐபிகளுக்கு தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு இருக்கறனால விஐபி ஜாதகமும் நம்மள்கிட்ட நிறையா இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை ஜாதகமே நம்மள்கிட்ட லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்கிறனாலங்க நிறைய பார்த்துட்டு நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுக்கிட்டு இருக்குங்க நம்ம முருகன் அருளால். உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குதுன்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே யூடியூப்பில் என்னோடய பயோடேட்டா ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாம் வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி நான் ஓப்பன் பண்ணி பாருங்கள். என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. யூடியூப்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே வச்சு அதெல்லாம் பார்த்துட்டு கூட உங்கள் பொண்ணுங்க ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னாலே எனக்கு பூராமே பசங்க ஜாதகம் தான் நிறையா வந்துட்டுருக்குங்க. எல்லாமே சேலரி நிறையா வாங்குகிற பசங்க, அடிப்படை வசதியான பசங்க, விவசாயத்தை சம்மந்தக்கூடிய பசங்க ஜாதகங்கள் நிறையா ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதனால் இந்த உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்குங்க ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க மறக்காமல். அதேமாதிரி நீங்கள் வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணுங்கனாலும் வெளிநாட்டில் மாப்பிள்ளை எடுத்துக்கிறாங்க. வெளிநாட்டு பொண்ணுங்களும் நம்மகிட்ட நிறையா இருக்காங்க. அதேமாதிரி இதை பார்த்திங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைலும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எம்இபிஎஸ், எம்பிபிஎஸ்ங்க, எம்டி, இந்த மாதிரி பிடிஎஸ், இந்த மாதிரி ஜாதகமும் நம்ம நிறையா வந்துட்டுருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து நிறையா வந்துட்டுருக்குங்க. ஈரோடுங்க, சங்ககிரி, பெருந்துறைங்க, நாமக்கல், சேலம், கரூருங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, குடிமங்கலம்ங்க. அதேமாதிரி எல்லாம் நாம் தமிழ்நாடு முழுவதும் திருப்பூருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் பேரை சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா கைவசம் வந்துட்டுருக்குங்க. நிறைய சுபகாரியங்கள் முருகனர்லாம் முடிஞ்சிட்ருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் உங்களால் திருமணம் நடக்கும்னு இறைவன் எழுதியிருந்தால் கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் அவங்க ஃபோட்டோ ஜாதகத்தை உங்கள் நண்பர்கள் மூலிமா மேரேஜ் இல்லாதவங்களும் நிறையா இருப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்காம எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட இந்த வீடியோவை காட்டிங்க, ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களால் அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நல்ல வரன்கள் அமைட்டுன்னு சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறானுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.